Guruji ஆன்மீக அறக்கட்டளையின் ஜிஆர் அஸ்ட்ராலஜி சிஸ்டம்.
அதுக்கு அடுத்ததாக நம்ம சித்த வைத்தியர் ஐயா இருக்கிறார். உண்மையிலுமே வந்து உயர்திரு தங்கதுரை சித்தர் மரபு வழி மருத்துவ ஆலோசகர் ஐயா கிட்ட, ஐயாவும் இவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. உங்களுக்கே தெரியும், கிளாஸ் எடுக்கும்போது ரொம்பவும் கடந்த ஒரு ஆறு மாதமாக உடல்நிலை பாதிப்பில் இருந்தேன். ஆனால் தனியாக நம்ம போய் டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லைங்க, பிளட் டெஸ்ட்லாம் எடுத்துட்டோம், எல்லாம் நார்மலாக இருக்குது நார்மலாக இருக்குது, உங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்றாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் என்ன பிரச்சனைன்னே அவங்க கண்டுபிடிக்க முடியல. கடைசியாக திடீர்னு ஒரு நாள் நான் போய் நிற்கிறேன், திடீர்னு பார்த்தா கொலஸ்ட்ரால்ன்றாங்க, சுகர் வந்துருச்சுன்றாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்சர் ஹெவியாக ஃபார்ம் ஆயிடுச்சுன்றாங்க, அதுக்கப்புறம் ஒரு பக்கம் சைனஸ் ப்ராப்ளம், தலைவலி இருக்குது, எல்லா வியாதியும் சொல்கிறாங்க. திரும்புகிற பக்கம்லாம் கிட்னி மட்டும்தான் நல்லா இருக்குது, மற்றபடி எதுவுமே நல்லா இல்லைன்ட்டாங்க. அப்புறம் ஒரு மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். ஆனால் ஃபஸ்ட்டு ரெண்டு தான் பிரச்சனைன்னு சொன்னாங்க. அப்புறம் ஐயாவை பார்த்து ஆலோசனை பெறும்போது நாம் எப்படி ஜோசியம் சொல்லுவோம், ஆ எதுக்காக வந்திருக்கீங்க, வீடு கட்டுறதுக்கா, சரி இன்னும் ரெண்டு வருஷத்தில் கட்டிடுவீங்க, அடுத்து குடும்ப பிரச்சனையா, அது ஒரு இந்த ராகு கேது பயிற்சி முடிஞ்ச பிறகு நல்லாயிரும், இப்படி சொல்கிற மாதிரி என்னை பார்த்துட்டாரு. வெயிட் எவ்வளோன்னு கேட்டார். சொன்னேன். சொன்ன உடனே உங்களுக்கு அடுத்து இந்த பிரச்சனை வந்திருக்குமே, அடுத்து இந்த பிரச்சனை வந்திருக்குமே, அடுத்து இந்த பிரச்சனை வந்திருக்குமே வரிசையாக எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்து கரெக்டாக இந்த சில டெஸ்ட்டு கரெக்டாக என்னென்ன எழுதி கொடுத்தாரோ அதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பாக இருந்தது. ஆனால் சடனாக ஒரு பதினஞ்சு நாள்லேயே க்யூர் ஆயிடுச்சு. ஐயாவோட மருந்தும் கொஞ்சம் ஆங்கில மருந்தும் சடனாக க்யூர் ஆகிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். ரெண்டு மருந்தும் சேர்ந்து எடுத்த உடனே இன்றைக்கி நம்ம மாநாட்டில் பேசுகிறோம். இல்லைன்னா பேசுறது கூட வாய்ப்பு இல்லை. அந்த ஒரு மணி நேரம் பேசுகிறதுக்கே கிளாஸ் எடுக்கும்போது நாள் ஃபுல்லாக பேசாமல் கொஞ்சம் மௌனமாக இருந்து அந்த எனர்ஜி எல்லாம் அங்கே தான் நம்ம செலவிட வேண்டியது இருந்தது. அப்படி தான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்துருந்தோம். அப்படிப்பட்ட பார்த்த உடனே இதுதான் அனுபவ வைத்தியம்னு சொல்கிறது, சும்மாலாம் சொல்லலை. என்ன தான் போனாலும் இதை ஆக்சுவலாக நம்ம ஆங்கில மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆங்கில முறைப்படி வர மருத்துவர்கள் எல்லா டெஸ்ட்டையும் எடுத்தால் ஒரு பத்தாயிரரூவா ஐயாயிரரூவா பில்லு வந்துடும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அப்படி வந்தாலுமே அதுக்கு சரியான க்யூரான மருந்துகள் கிடையாது. ஆனால் நம்ம மருந்துகளை வந்து சித்த மருத்துவத்தை வந்து எந்த விதத்தில் ஒழிக்கணுமோ எல்லா விதத்துலையும் ஒழிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஐயா போன்ற நபர்கள் மருந்துகளையும் உருவாக்குறாங்க, பல டானிக் எல்லாமே உருவாக்கி ரொம்ப சிறப்பான முறையில் மருத்துவத்தை உருவாக்கி கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஐயாவை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஓம்.
அகத்தீசாய நம. தற்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நமது Guruji Gururaja அவர்கள் நடத்தக்கூடிய அந்த நான்காவது ஜோதிட மாநாட்டிற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேரையும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வணங்கி, சான்றோர் பெருமக்களாக மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஐயா சித்துராஜ சுவாமிகள், அதனைத் தொடர்ந்து கன்சியூமர் வாய்ஸ் நிறைய பொது பணிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்பினுடைய நிர்வாகிகள் ஜே எம் பூபதி ஐயா அவர்கள், மற்றொரு சான்றோர் பெருமக்களை எல்லாம் வணங்கி, சித்துராச சுவாமிகள் அறிவித்த அந்த கஞ்சமலையிலே ஈஸ்வரனுடைய திருக்கோவில் அமைய எல்லாம் வல்ல சித்தர்கள் அருள்வார்கள் என்று சொல்லி அந்த பணி சிறப்பாக நடைபெற அனைவரும் மனமாற பிரார்த்தனை செய்து கொள்வோம் என்று கூறி இந்த விழாவிலே பங்கு பெற செய்து பேச வாய்ப்பு கொடுத்தமைக்காக Guruji Gururaja அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியினை தெரிவித்து, சுவாமி சித்துராஜ் அவர்கள் மூலமாக தான் குருராஜா ஐயா அவர் எனக்கு அறிமுகமானார். என்னுடைய மருத்துவத்தை பற்றி அவர் சொல்லிட்டாரு. அவரை பற்றி நான் சொல்லணும்னா வெறும் பன்னெண்டு கட்டம் மட்டும் போட சொன்னார். அதில் எந்த கிரகமும் வேண்டாம், வெறும் கட்டம் மட்டும் போடுங்க, உங்களை பற்றி சொல்லிடுறேன்னாரு. வெறும் பன்னெண்டு கட்டம் தான் போட்டு காமிச்சேன், எல்லா பலனையும் சொல்லிட்டார் அவர். அப்போ அவருடைய அந்த நிபுணத்தன்மை அது வியக்கத்தக்க வகையில் இருக்குது. அதனால தான் அவர் வந்து ஒரு ஆசானாக இருந்து போதிக்கக்கூடிய இடத்துல இருக்கார். பொதுவாக ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுன்னு சொன்னாலும் இந்த ஜோதிடமும் மருத்துவமும் பெரும்பாலான கலைகள் அத்துணையுமே சித்தர் பெருமக்களால் தான் அருளப்பட்டது. சித்தர் பெருமக்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டிற்கு நமது இந்த பாரம்பரியமிக்க கலைகள் இல்லாமலே போயிருக்கும். அந்த வகையில் இங்கே கூடியிருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெருமை என்னன்னா, விட்டக்குறை தொட்டக்குறை இருந்தால் தான் இந்த கலைக்குள்ளே வர முடியும். இல்லைன்னா இந்த கலைகளை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் எல்லோருக்கும் கிடைக்கிறதில்லை. ஆகவே சாமிகள் சொல்கிற மாதிரி ஏதாவது ஏதாவது பதினெட்டு சித்தர்களில் குருமாரா மானசீக குருவா ஒருவர் தேர்ந்தெடுத்து அவர்கள் காட்டக்கூடிய வழியிலே நாம் நியாயமாக இந்த நிபுணத்தன்மையுடன் இந்த ஜோதிட துறையை நிபுணத்தன்மை பெற்று நல்ல மக்களுக்கு சேவை செய்ய முடியும். அந்த வகையில் அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் என்னும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு சொன்னாங்க. இந்த மனித பிறப்பு அரிதானது. ஏன் அப்படின்னா மனித பிறப்புக்கு மட்டும்தான் மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம்னு சொல்லி சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. வேற எந்த உயிரினத்துக்கும் இல்லாத மரணமில்லா பெருவாழ்வு, art of immortality, art of deathlessness, சாகா கலைன்னு சொல்லக்கூடிய, மனுஷன் பிறந்தா சத்து தான் ஆகணுங்கிறதெல்லாம் இல்லை, மரணத்தை வெல்ல முடியும்னு சொன்னவர்கள் சித்தர்கள். இப்போ லக்னத்துக்கு பன்னெண்டுல கேது இருந்தால் மறுபிறவி இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையில் அவரவர்கள் செய்த புண்ணியத்தின் அடிப்படையில் இந்த மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிற கலையானது சித்தர்களால் அருளப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அதை பற்றி சித்தர்கள் சொல்லிவிட்டு சென்ற ஒரு சில ஞான பாடல்களை தற்போது நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக சித்தர்களுடைய துதியை சொல்லி அந்த பாடல்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். நந்தி அகத்தியர் மூலர் நற்றபத்து புலத்தியரும் பூனை கண்ணர் நந்தி இடைக்காடரும் போகர் புலிக்கை ஈசர் கருவூரார் கொங்கணவர் காலாங்கி சிந்து அழுகண்ணர் அகப்பேயர் தேரையரும் குதம்பையரும் சட்டைநாதர் செந்தமிழ் சீர் சித்தர் பதினென்மர் பாதம் சிந்தை பொன்னி சிரத்தனியாய் சேர்த்து வாழ்வாம். அண்ட பிண்டம் நிறைந்து நின்ற அயன்மால் போற்றி அகண்ட பரிபூரணத்தின் அருளே போற்றி மண்டலம் சூழ் ரவிமதி சுடரே போற்றி மதுரத் தமிழோதும் அகத்தியனே போற்றி குண்டலிக்குள் வாழும் குருவே போற்றி எந்திசையும் புகழும் எந்தன் குருவே போற்றி இடகலையின் சுழுமுனையின் கமலம் போற்றி குண்டலிக்குள் அமர்ந்து நின்ற குகனே போற்றி குருமுனையின் தாளினை எப்போதும் போற்றி போற்றி. சித்தர்களுக்கெல்லாம் தலைமை சித்தராக இருக்கக்கூடிய மகான் அகத்தீசரை வணங்கி சித்தர்களுடைய ஞான பாடல்களுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே அவர்கள் சொல்ற விளக்கங்கள் என் அறிவுக்கு எட்டிய வகையில் இந்த சபையிலே அதை உணர்த்த இருக்கிறேன். அரியதோ நமசிவாயம் ஆதியந்தம் ஆனதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம் சுரியதோர் எழுத்தை உண்ணி சொல்லுவேன் சிவவாக்கியம் தோச தோச பாவமாயை தூர தூர ஓடவோ கரியதோர் முகத்தை ஒற்ற கற்பகத்தை கை தொழ கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்து உதிக்கவே சிறிய பேர்கள் பெரிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரலாம் பேயனாக ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே என்று சிவவாக்கியர் அவருடைய கருத்தை சொல்வதற்கு முன்னாக காப்பு பாடலாக சொன்னது.
திருமூலர் பாடல் என்ன சொல்றாரு பாருங்க. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ள தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம். இந்த உடம்பு தான் கோயில், இதற்குள்ளதான் ஈஸ்வரன் இருக்கிறார். இந்த உடம்பு அழிஞ்சிருச்சுன்னா அந்த ஈஸ்வரன் நிலையை நாம் அறிய முடியாது. ஆகவே உடம்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்படமை ஞானம் சேரவு மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இப்ப நோய்வாய்ப்பட்டு ஒருத்தர் வராரு, ஜோதிட சாஸ்திரத்தின் பிரகாரம் அவருடைய ஆறாம் இடம் என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த நோயிலிருந்து மீள்வதற்கான பரிகாரங்களை சொல்லிட்டு சித்தர்களுடைய ஆசீர்வாதத்திற்காக அங்க ஜீவ சமாதிகளுக்கு சென்று நீங்க தீபம் போட சொல்றது ஒரு கூடுதலான ஒரு பரிகாரமாக இருக்கும். ஆகவே எதற்காக அந்த நோயிலிருந்து மீளணும்? இந்த உடம்பு அழிஞ்சிருச்சுன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஈஸ்வரன் நாம பார்க்க முடியாது. ஆகவே அந்த ஈஸ்வர தத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான மருத்துவ முறைகள், ஜோதிட சாஸ்திரங்கள் இவற்றையெல்லாம் தெரிந்து அந்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். சரி, இந்த பரிகாரம் பண்ணியாச்சு, மருந்து சாப்பிட்டாச்சு, மேலும் இந்த உடலை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதிக்கும் குறியதுவாமேங்கிறார் திருமூலர். இப்போ ஏற்றினா உள் போற மூச்சு, இறக்கினா வெளியேற மூச்சு. இந்த மூச்சானது உள்ளே போய் வெளியே வந்துட்டே தான் இருக்கு. இந்த உள் மூச்சு வெளிமூச்சு இரண்டும் இல்லாமல் இந்த சுவாசமானது சிரசிலே ஒடுங்குமாயின் அவருக்கு மரணம் இல்லைன்னு சொல்றாங்க. சிரத்திலே ஜீவிப்பவர்களுக்கு யாருக்குமே மரணம் இல்லை. அதனால் ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை. அந்த பிடிக்கிறது என்ன அப்படின்னா, சுவாசம் வெளியில ஏறாம சிரத்திலே அந்த சுவாசமானது நிலைபெற செய்யும் என்றால் அவர்களுக்கு மரணத்தை வெல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறது. ஆகவே இங்கே பிராண பயிற்சியும் மூச்சு பயிற்சியும் தியானமும் முக்கியம் என்பது இந்த இடத்துல நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பட்டினத்தாரனுடைய பூரண மாலையில சொல்லியிருக்காங்க, கருவாய் உருவாய் கலந்து, கருவாய் உருவாய் கலந்து உலகெல்லாம் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய இறைநிலை எல்லா இடத்திலும் இருக்குது. அது எனக்குள்ளேயும் இருந்தது, என்னால் நான் புரிந்து கொள்ள முடியவில்லை. அருவாகி நின்றது அருகிலே என் பூரணமே. உள்ளும் புறம்புமாய் உடலுக்குள்ளே நீ இருந்து எல்லளவும் நான் அறியாது இருந்தேனே பூரணமே. இந்த உடல் இறந்துட்டா சவம், இறக்காம உயிரை வென்றுட்டால் அது சிவம். சவமாவதா சிவமாவதா நாம் அதான் முடிவு பண்ணோம். நம்ம கிட்ட சூத்திரத்தை கொடுத்துட்டாங்க.
இங்கே யாரெல்லாம் அந்த சூத்திரத்தை முறையாக பயன்படுத்துகின்றார்களோ அவர்களுக்கு அந்த வெற்றி கிடைச்சிடும். ஒருத்தருக்கு முதல் வெற்றியாக இருக்கலாம், அல்லது ஒரு பத்தாவது முறையாக கூட இருக்கலாம். ஆனா முயல முயல நமக்கு வெற்றி நிச்சயம் என்பது சித்தர்களுடைய கூற்று. என்னை அறியாமல் எனக்குள்ளே நீ இருக்க, உன்னை அறியாமல் உடல் இழந்தேன் பூரணமே. எனக்குள்ள நீ இருந்தும் உன்னை புரிஞ்சுக்காம நான் என் உடம்பை விட்டுட்டேன், அடுத்த பிறவிலாவது எனக்கு அந்த வாய்ப்பை கொடு அப்படிங்கிறது பட்டினத்தானுடைய ஒரு ஞான புலம்பலாக இருக்கிறது. அவருடைய சீடர் பத்திரிகிரியார் ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை வேறறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். இந்த ஐம்பொறிகள், அந்த பொறிவரி புலன்கள், இவைகளினால் என்னுடைய மனம் அலைந்து கொண்டே இருக்கிறது. அந்த மனத்தை எல்லாம் ஒருங்கிணைத்து ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை வேறறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த நிலையை நாம் அடைய முடியும். நீங்கா சிவயோக நித்திரை கொண்டே இருந்து தேங்கா கருணை வெள்ளம் தேக்குவதும் எக்காலம். சதா ஈஸ்வர நிலையே என்னுடைய அகத்துக்குள் இருக்கக்கூடிய ஈஸ்வரனை நான் வழிபாடு செய்து நீங்கா சிவயோக நித்திரை கொண்டே இருந்து தேங்காய் கருணை வெள்ளம் தேக்குவதும் எக்காலம். அந்த காலத்தை நீ எனக்கு எப்பொழுது அருளை போகிறாய் இறைவா என்று பத்திரிகையார் வேண்டுதல் வைக்கிறார். ஓயா கவலையினால் உள்ளுணர்ந்து வாடாமல் மாயா பிறவி மயக்கு அறுப்பது எக்காலம். புல்லாகி பூடாகி புழுவாகி பல் மிருகமாய் பறவையாய் பாம்பாய் இப்படி எத்தனையோ பிறவி எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த பிறவி இல்லா நிலை வேண்டும், அதேபோல் மரணம் இல்லா நிலை வேண்டும். இரவா நிலையும் பிறவா நிலையும் அருளும் வேணும் அப்படின்னு சொன்னா நாம நீங்காத சிவயோகத்திலே இருக்க வேண்டும் என்பது சித்தர்களுடைய கூற்றாக இருக்கிறது. சிவவாக்கியர் பாடல்களிலே சொல்றார் பாருங்க, சாம நாலு வேதமும் சகல சாஸ்திரங்களும் சேமமாக ஓதிலும் சிவனை நீர் அருகிலீர். நான் எத்தனையோ பட்டங்கள் வாங்கிட்டேன், என்கிட்ட எவ்வளவோ திறமைகள் இருக்கு, எது சொன்னாலுமே இறுதியிலே சாமநாலு வேதமும் சகல சாஸ்திரங்களும் சேமமாக ஓதிலும் சிவனை நீர் அருகிலீர். காமநோயை விட்டு நீர் கருத்துள்ளே உணர்ந்த பின் ஊமையான காயமாய் இருப்பு எங்கள் ஈசனே. காமநோய் என்பது நம்முடைய பற்றுதல்கள், ஆசைகள், மாயைகள். இந்த மாயையினால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஈஸ்வர நிலை மறைகிறது. இந்த மாயையை நீக்கி அதிலிருந்து நாம் விடுபட செய்ய வேண்டும் என்றால் ஈஸ்வர நிலையை உணர நாம் முயற்சி செய்ய வேண்டும்.
அது எப்பொழுது நடக்கும்? அதுக்கு ஒரு பாடல் சொல்றாரு. ஓடமுள்ள போதல்லோ ஓடியே உலாவலாம். ஓடங்கிறது இந்த உடம்பு. ஓடமுள்ள போதல்லோ ஓடியே உலாவலாம், ஓடமுள்ள போதல்லோ உறுதி பண்ணி கொள்ளலாம். இந்த உடம்பு இல்லைன்னா ஒண்ணுமே நடக்காது. அப்போ ஓடமுள்ள போதல்லோ உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்த போதில் ஒப்பிலாத வெளியிலே. இந்த ஓடம் உடைஞ்சிருச்சுன்னா, இந்த கூடை விட்டு உயிரும் ஆன்மாவும் போயிருச்சுன்னா ஆடுமில்லை வேலுமில்லை யாரும் இல்லை ஆனது. இந்த உடலுக்குள்ளே உடம்பும் உயிரும் இருக்கும்போதுதான் ஈஸ்வரன் அறிய முடியும். செத்த பிறகு ஈஸ்வரன் தெரிய மாட்டார். சாகரத்துக்கு முன்னாடி தான் ஈஸ்வரனை பார்க்க முடியும். ஆக அப்படி ஒரு நிலை இருக்கிறது என்பதை நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? மூலநாடி தன்னிலே மூலநாடி தன்னிலே முளைத்து எழுந்த சோதியை நாலு நாளி உம்முலே நாடியே இருந்தபின் பாலனாக வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம், ஆல உண்டம் கண்டர்பானை அம்மையானை உண்மைய. மூலமான சோதி, இறைவன் ஜோதி வடிவானவன். அந்த ஜோதி வடிவான இறைவன் நமக்குள்ளே இருக்கிறார். அந்த இறைவனை நாலு நாள், ஒரு நாளிகை என்பது இருபத்தி நாலு நிமிஷம் அப்படின்னு சொன்னா நாலு நாளிகை அந்த ஜோதி சுரூபமான இறைவனை பார்ப்பதற்காக அவர்பால் பற்று கொண்டு நம் உள் கடந்து சென்று பார்ப்போமானால் பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம். ஆலமுண்ட கண்டரானை அம்மையானை உண்மையே. அவ்வளவு உறுதியா சொல்றார் அவர். அப்போ நம்முடைய வழிபாடுகள்ல மிக முக்கியமானது ஜோதி வழிபாடு. இந்த ஜோதியானவர் அண்டத்திலே பரமாத்மாவாகவும் பிண்டத்திலே ஜீவாத்மாவாகவும் இருக்கிறார். இந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு இணைக்க வேண்டும் என்பதுதான் சித்தர்களுடைய கூற்றாக இருக்கிறது. அதுதான் மரணம் இல்லாத பெருவாழ்வாகவும் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஜோதி நம் உடலுக்குள்ளே இருக்கிறது. அதை நாம் காண வேண்டும். அதற்காக முயற்சி செய்தவர்கள் பலர், அதில் வெற்றி கண்டவர்கள் சிலரே. ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண் நிறைந்த கோடி. எத்தனையோ கோடிக்கணக்கான பேர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாமே வெற்றி கண்டார்களா? முயற்சி செய்தார்கள். ஒரு சிலருக்கு வெற்றி கிடைத்தது. இப்போ கோடீஸ்வரன் சொல்றோம். கோடீஸ்வரனா யாருங்க? நல்ல கட்டுக்கட்டா பணம் இருக்கிறவரா கோடீஸ்வரன்? கோடின்னா கடைசின்னு அர்த்தம். கோடியில் இருக்கிற ஈஸ்வர நிலையை யார் உணர்ந்து கொண்டார்களோ அவர்களே கோடீஸ்வரனாக சொல்லப்படுகிறார். பல கோடிகள் இருந்தால் அவர் கோடீஸ்வரன் இல்லை. கோடியில் இருக்கக்கூடிய ஈஸ்வர நிலையை யார் உணர்ந்து கொண்டார்களோ அவர்களே கோடீஸ்வரனாக சொல்லப்படுகிறார். ஆகவே சித்தர்களும் ஞானிகளும் அதற்கான வழிமுறைகளை நகர்த்து வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வழிமுறைகளை நாம் காண வேண்டும் என்றால் இந்த உடம்பை பற்றிய கவலை, இந்த உடம்பு நல்லா இருக்கணும், இந்த உடம்புக்குள்ளதான் உத்தமனான உருபொருளான இறைவன் இருக்கிறார், அவரை நாம் தரிசனம் பண்ண வேண்டும் என்றால் இந்த உடலை பாதுகாக்கணும். ஊற்றை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி. இந்த உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஊற்றை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுதில்லை. இந்த இந்த உடம்பு மாற்றி பிறக்க எனக்கு மருந்து கிடைக்கல. மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுதென்றால் ஊற்றை சடலம் விட்டே என் கண்ணம்மா உன் பாதம் சேரேனோ. அழுகு சித்தர் சொல்றாரு, இந்த உடம்ப எனக்கு மாற்றி கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்கள்கிட்ட வந்துடுவேனே. அவ்வளோ ரொம்ப ஈஸியாது, ரொம்ப கஷ்டமான வேலை. ஆனாலும் முயற்சி பண்ணா இங்க முடியும். கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு, நில் என்று சொல்லி நிலை நிறுத்து கூடுதில்லை. நில்லென்று சொல்லி நிலை நிறுத்த வல்லார்க்கு கொல் என்று வந்த நமன் குடியோடி போகானாங்கிறார். இந்த பசி என்னால் அடக்க முடியல. சித்தர்கள் யாருமே சாப்பிட்றதில்லை. இப்ப இந்த பசியை அடக்கக்கூடிய சாஸ்திரம் வித்தை எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு பயம் இல்லை, யமனும் இல்லை, நானும் இறைவன்கிட்ட போய் சேர்ந்துருவேன். அப்படிப்பட்ட வாய்ப்பை எனக்கு கொடு. அவருடைய பிரார்த்தனை அந்த மாதிரி இருக்கு. எத்தனையோ பிரார்த்தனைகள் நமக்குள்ள இருந்தாலும் கடைசியில் இறைநிலை சென்று சேர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை நாம் இறைவன் முன்னே வைக்கின்ற நேரத்தில் அதற்கான வாய்ப்பை அவர் நமக்கு அருளுகிறார். சாய சரக்கெடுத்து சாதிலிங்கம் தான் சேர்த்து மாய பொடி கலந்து வாளுழுவை நெய்யூற்றி பொட்டென்று பொட்டுமிட்டேன் புருவத்து இடை நடுவே இட்ட மருந்தாலே என் கண்ணம்மா இவ்வே இடமானேன் அடி. ஈஸ்வரன் எங்க இருக்காரு? புருவத்து இடைநடுவே இருக்காருன்னு சொல்றாங்க. இப்போ தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்றாங்களே. இப்ப வடக்குல ஈஸ்வரன் இல்லையா? வடக்குல ஈஸ்வரன் இருக்கிறாரா இல்லையா? அப்புறம் ஏன் தென்னாடை மட்டும் சொன்னாங்க? யோசிக்கணும் இல்லை. அப்போ அதுக்கு சித்தர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, தென்னாட்டுல நிறைய சிவன் கோயில் இருக்கு, அதனால தென்னாட்டுல தான் ஈஸ்வரன் அதிகமா இருக்காரு அப்படி அர்த்தம் இல்லை. அண்டத்திற்கு தென்னாடு வடநாடு அப்படிங்கிற மாதிரி இந்த பிண்டத்திற்கு உண்டு. பிண்டம்னு சொல்லக்கூடிய இந்த உடம்புக்கு இது வந்து கிழக்கு, இந்த உச்சி பகுதி கிழக்கு, பாதமானது மேற்கு, பின்பகுதியானது வடக்கு, இந்த நெற்றி பகுதியே தெற்கு. இந்த நெற்றியில் இருக்கிற ஈஸ்வரன் தான் தெற்கில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்த நாட்டில் இருந்தாலும் உனக்கு தெற்கு நெத்தி தான்.
அங்க ஜோதி சுடரா எங்க ஐயா இருக்கிறாரு. அதனால தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொன்னாங்க. ஆக வடக்கு தெற்கு நீங்க பிரச்சனை வேணாம், தெற்கு இங்க இருக்குது. அதனால ஈஸ்வர தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கான ஜோதிட வல்லும தன்மை உங்களோட இருக்கு. ஒருத்தருக்கு நாம என்ன ஆக போறோம், நம்முடைய இறுதி நாட்கள் எப்படி இருக்க போகுது, இந்த உடம்புக்கு என்ன நோய் வரப்போகுது, இதெல்லாம் கணித்து ஈஸ்வரனை வழிபாடு செய்து அந்த இடத்திற்கு சென்று சேர வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் சித்தர்கள் நமது நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். அவர்கள் சொன்ன பாதை, அவர்கள் வகுத்து கொடுத்த வழியிலே நம்மால் சிறிது தூரம் பயணிக்க முடியுதுன்னா அது நாம செய்த ஒரு பாக்கியமாக கருத வேண்டும். ஆகவே இறுதியிலே நம்மளுடைய அகத்தீசர் பாடல் ஒன்றை சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். சக்தியே பராபரையே ஒன்றே தெய்வம் சகல உயிர் சீவனுக்கும் அதுதானாச்சு. புத்தியினால் அறிந்தோர்கள் புண்ணியோர்கள் பூதலத்திலே கோடியிலே ஒருவர் உண்டு. சுத்தியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம் சுழியிலே நிலை அறிந்தால் மோட்சம்தானே. நன்றி, வணக்கம்.
சித்த மருத்துவர் ஐயா தங்கதுரை ஐயா வந்து மிகச்சிறப்பான முறையில் தென்னாடுடைய சிவனை போற்றி அப்படிங்கிற வார்த்தைக்கும் ஒரு அர்த்தத்தை கொடுத்து மிகச் சிறப்புரையாற்றினார்.
உயர் திரு சு. தங்கதுரை ஐயா அவர்களுக்கு சிறப்பு மரியாதை அளிக்கப்படுகிறது.